பார்த்து ஆண்டவரே, நீ கவனிச்சு ஆண்டவரே, சொல்லுங்க, அவர் பார்த்துக் கொள்வார். மூன்றாவது, நெருக்கடி வரும்போது. நாலாவது, நீங்கள் ஒரு காரியத்தை முன்னெடுக்கிற பொழுது பண்ணலாம், பலருக்கு ஜெபிக்கலாம். உங்களுடைய சபைக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருப்பதற்கு பாதுகாப்பை ஏற்படுத்துவது. நாலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசி.
ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம்.
ம். அந்த பாதுகாக்கிற பணியை அவன் செய்கிறான். இப்ப நம்முடைய சபை இன்னும் ஸ்திரமாக இருப்பதற்கு, இன்னும் ஆரோக்கியமானதாக இருப்பதற்கு, இன்னும் எழுப்புதல் அடைவதற்கு இந்த ப்ரொடெக்ஷன் வந்து ரொம்ப அவசியம். ஜாமம் காக்கிறவர்கள் ஒவ்வொரு நாளும் அல்லது ஒவ்வொரு வாரமும் பொதுவான சில ஜெப குறிப்புகளை, எங்கெல்லாம் சத்துருடைய உட்புகுதல் வருமோ அதெல்லாம் யோசித்து ஜெப குறிப்புகளை தயார்படுத்தி நம்முடைய சபைக்காக ஜெபிக்க வேண்டிய பதிவிடை ஜெப வீரர்களை நாம் ஏற்படுத்த வேண்டும். அல்லேலூயா. அது மிக முக்கியம். கடை நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு கடைசி ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். பாதுகாப்பை ஏற்படுத்துவதோடு மாத்திரமல்ல, யுத்தத்துக்கு மக்களை பயிற்றுவிப்பது. ஒரு ஆவிக்குரிய யுத்தத்துக்கு மக்களை பயிற்றுவிக்க வேண்டும். ஒரு எழுந்து கட்டுகிற பணி என்பது மிக அசாதாரணமான ஒரு வேலை, ஒரு பணி. தேவனுக்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமானால் யுத்தத்திற்கு அவர்களை பயிற்றுவிப்பது, யுத்தத்துக்கு தயாராக்குவது, சரியாக்குவது. நாலாம் அதிகாரம் பதினாறு வசனங்களை வாசித்து நிறைவு செய்வோம்.
அன்று முதற்கொண்டு என் வேலைக்காரரில் பாதி பேர் வேலை செய்தார்கள், பாதி பேர் ஈட்டிகளையும் பரிசைகளையும் வில்லுகளையும் கவசங்களையும் பிடித்து நின்றார்கள்.
ம். ம்.
அதிகாரிகள் யூதா வம்சத்தார் எல்லாருக்கும் பின்னாக நின்றார்கள்.
ம்.
அலங்கத்தில் கட்டுகிறவர்களும் சுமை சுமக்கிறவர்களும் சுமையேற்றுகிறவர்களும் அவரவர் ஒரு கையினாலே வேலை செய்து மறு கையினாலே ஆயுதம் பிடித்திருந்தார்கள்.
அதாவது ஒரு பாதி பேர் வேலை செய்வது, இன்னொரு பாதி பேர் யுத்தத்துக்கு ரெடியா இருப்பது, இன்னும் எக்ஸ்ட்ரீமா ஒரு கையில வேலை, இன்னொரு கையில பட்டயம். இப்படி அவர்களை எந்த சமயத்திலும் தயார்படுத்தி வைத்தது. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புத்தகம். இந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாயிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்துக்காக எழுப்பி கட்டுகிற பணியில் தோள் கொடுக்க விரும்புகிறவர்கள் கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் நெகேமியா. காலையில ஒரு தகவல் நான் மாற்றி சொல்லிட்டேன். நெகேமியாவுடைய அப்பாவும் மொர்தெகாயும் எஸ்தரும் கசின்ஸ் உடைய பிள்ளைகள். அப்படின்னா நெகேமியாவிற்கு எஸ்தர் மாமி முறை வேணும். இதுதான் கரெக்ட். நான் வந்து உட்கார்ந்து மறுபடியும் சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சு நான் திருப்பி குழப்பமா சொல்லிட்டேன். அதாவது எஸ்தருக்கு மருமகன் முறை யாரு? நெகேமியா. அவனுக்கு ஒரு பேஸ், ஸ்பிரிச்சுவல் பேஸ் இருந்தது, அஸ்திபாரம் இருந்தது. ஆகவேதான் கர்த்தர் அந்த மனிதனை தெரிந்தெடுத்தார். எப்போதுமே பக்தி உள்ளவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்கிறார். ஆகவே நாம் சபையாக எழும்புவோம், ராஜ்யத்துக்காக எழும்புவோம். கர்த்தர் உதவி செய்வார். எல்லாம் எழும்பி நின்று தேவாதி தேவனை நோக்கி நாம் பார்க்கலாம்.
ஹalleluya. ஆமென். துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. உம்மை துதிக்கிறோம். ரீபானா ஷதுல ஹௌரிபினா ஷதரதரபா ரதியா ஷதல ஹம் துரபௌரிபி கதரபா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், ஆண்டவரே, நாங்கள் சத்துருவை மேற்கொள்ளுகிறோம், சாத்தானை மேற்கொள்ளுகிறோம், உம்முடைய ராஜ்யத்துக்காக எழும்ப போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களுக்கு ஒரு ஜெயத்தின் ஆண்டாக மாறப்போகிறது. அலங்கம் எடுத்து கட்டப்படுகிற ஒரு ஆண்டாய் மாறப்போகிறது. பழுதானவைகள் புதுப்பிக்கப்படக்கூடிய ஒரு ஆண்டாய் மாறப்போகிறது. முந்தைய ஆலயத்தின் மகிமை விட பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கிறது சொன்ன வசனத்தின்படி எங்க ஆலயத்தில் உங்களுடைய மகிமை பெரிதாய் பார்க்க போகிற ஆண்டாய் மாறப்போகிறது. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயம் இல்லை. சொல்லலாம் உற்சாகமாய்,
எதிர்காலம் நமக்குண்டு.
எதற்கும் பயம் இல்லை. அதிகாரம் கையிலே, அதிகாரம் கையிலே, நாம் ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேச. கரங்களை தட்டி உற்சாகமாய் ஒன்று சே.
சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்திர
Glory, praise the Lord, hallelujah. சுதந்தரிப்போம், ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம்.
சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார்.
அதிசயமானவர்
Glory, hallelujah.
ஆறுதல் தருகிறார்.
விசுவாசித்து பாடுவோம். சர்வ வல்லவர், சர்வ வல்லவர், சமாதானம் தருகிறார், இன்று சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம்,
சாத்தானை மிதிப்போம், தேசத்தை
சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம்
துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், சுதந்தரிப்போம்.
நண்பனே கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே, கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே.
நண்பனே
கண்ணீரை ஆமே, கண்ணீரை துடைப்பவர் கதவண்டை நிற்கிறார், உன் கதவண்டை நிற்க.
துடைப்பவர்.
உற்சாகமாய் கரங்களை தட்டி
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம்,
சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம்
துதிப்போம், சாத்தானை மிதிப்போம்.
தேசத்தை சுதந்தரிப்போம். நொறுங்குண்ட நெஞ்சமே நோக்கிடு இயேசுவை,
நொறுங்குண்ட நெஞ்சமே
நோழி நோக்கிடு இயேசுவை, கூப்பிடு உண்மையா, கூப்பிடு உண்மையா, குறையெல்லாம் நீக்குவா, உந்தன் குறையெல்லாம் நீக்குவா. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மீதிப்போம், தேசத்தை சுதந்தரி. உற்சாகமாய் ஹல்லேலூயா.
சேர்ந்து
ஒரபதர சதலதர தியாகரபௌரிபி ரிபன ஹத்யா சதல ஹந்தரபௌ.
துதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. என்னை அபிஷேகமே என் தலையை நனைக்க ஆவியால் நிரப்புமே, பாத்திரம் வழிந்தோடும். பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே. ஊற்றப்பாட பொழிந்தருளும் ஆண்டவரே. இப்படி பிள்ளைகளை நிரப்புவீராக, இப்படி வல்லமை நிரப்புவதாக, இப்படி அக்கினி இறங்குவதாக, இப்படி ஆவியின் பிரசன்னம் இப்படி பிள்ளைகளை தொடட்டும் ஆண்டவரே. ராதாலா தரா சகதல ஹந்தர பௌரி கதரபா. மகிமை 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 மகிமை. Fire, ஃபயர் இயேசுவின் நாமத்தினாலே.
உன் மாரியாக
உம்முடைய பிள்ளைகளை தொடர்ச்சு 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 தொடர்ச்சும். உம்முடைய பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்கட்டும், எழும்பி ஜொலிக்கட்டும்.
மாரியாக
ஆவியானவரை தொடுவீராகப்பா. ஓ ரபா தரா சதல ஹந்தரபா.
ஆவி பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னை பயன்படுத்தும், என்னுடைய கையில தர்றான், உங்க கையில தர்றான் ஆண்டவரே, என்னை பயன்படுத்தும். Lord use me. ராதல ஷதல ஹந்தரபுரி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. தேவனுடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நான் தேவ ராஜ்யத்தை கட்டுகிறவனாக, அலங்கத்தை எடுத்து கட்டுகிறவனாக, தேவனே உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிறவனாக என்னை எங்களை பயன்படுத்துவீராக. என்னை தருகிறேன், எங்களை தருகிறோம் அப்பா, என்னை தருகிறேன், எங்களை தருகிறோம் அப்பா. ஒப்பு கொடுக்கலாம். ஹalleluya. ஓ ரபா ஷிகதல ஹம்தர போரிபி கதரபா. மகிமை வாய்களை திறந்து சொல்லுங்கள். தனியா ஜெபம் பண்ணுங்க, வாய்களை திறந்து சொல்லுங்கள். ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறேன், தீர்மானிங்கள், ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். உண்மையாக இதை சொல்லுகிறவர்களை கர்த்தர் இந்த ஸ்தலத்திலே ஆசீர்வதிக்கிறார். இந்த இடத்தை விட்டு போகும்போது ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாய் போவாய். அந்த இடத்தை விட்டு போகும்போது ஆசீர்வதிக்கப்பட்ட மகளாய் போவாய். ஹalleluya, ஹalleluya. நன்றியோடு துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆவியானவர் இந்த மூன்று நாட்களிலும் உமது பிள்ளைகளோடு இருந்தீரையா. வசனம் இப்படி இருக்கிறதோ அப்படி இருக்கிறதோ என்று ஆய்வு செய்த அந்த திருச்சபை மக்கள் நற்குணசாலிகளாக கருதப்பட்டது போல, இங்கு இந்த சத்திய விளக்க கருத்தரங்குக்கு வந்திருக்கிற எங்கள் அன்பு சகோதர சகோதரிகள் அத்தனை பேரும் நற்குணசாலிகளாக, அந்த தெய்வீக சுபாவங்களால் நிரப்பப்பட்டவர்களாக நீர்களை மாற்றுவீராக. இந்த மூன்று நாளும் ஆண்டவரே நீ கொண்டு வந்த தேவதாசர்கள், அன்பு சகோதரர் டேவிஸ் அவர்கள், அன்பு போதகர் பிலிப் அவர்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆண்டவரே வார்த்தைகளை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவதற்கு நீ தெரிந்து கொண்ட அந்த பாத்திரங்களை இன்னும் பல ஆயிரங்களுக்கு பயன்படுத்தும் சுவாமி. தேவனை கர்த்தாவே துதிக்கிறோம். ஆண்டவரே இந்த மூன்று நாளும் பங்கெடுத்த எங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகள், எங்களுடைய அன்பு தேவ பிள்ளைகள், பெரியவர்கள், தாய்மார்கள் அத்தனை பேரும் உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும் அப்பா. இதை நேர்த்தியாய் ஒழுங்கு செய்வதற்கு பாஸ்டர் விக்டர் ராஜாவிற்கு, அனிதாவிற்கு மற்றும் திருச்சபை மக்களுக்கு நீ தந்திருக்கிற ஞானத்துக்காக ஸ்தோத்திரம். தங்களை இந்த முகாமில் ஈடுபடுத்தி கொண்டு எல்லா விதத்திலும் உதவி செய்கிற ஆண்டவரை கர்த்தாவே மறைந்திருந்து பணி செய்கிற ஹெல்ப் பண்ணக்கூடிய எல்லார் மேலும் உடைய கரம் இருக்கட்டும். இந்த பெருந்தவையில தங்களுடைய கரங்களை கொடுத்த ஆண்டவரை விரித்த பொருளாதாரத்தினால தேவைகளிலே பங்கெடுத்த அத்தனை பேர் மேலும் ஏசப்பாவுடைய ஆசீர்வாதம் இருப்பதாக. இந்த ஆண்டை விட வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் இன்னும் இரண்டு மடங்கு அதிகமாக தேவ பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து தேவ வசனத்தை கேட்டு இன்னும் சிறப்பாய் இந்த முகாம் மாற நீர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த மக்கள் தேவ பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
சேர்ந்து சொல்லுவோம், ஆத்துமாவே என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபோதும் மறவாதே. என் ஜீவன் உமக்குள்ளே, பலன் உமக்குள்ளே, என் நம்பிக்கை உமக்குள்ளே, கர்த்தரே கர்த்தரே. என் ஜீவன் உமக்குள்ளே, என் பலன் உமக்குள்ளே, என் நம்பிக்கை உமக்குள்ளே, கர்த்தரே கர்த்தரே. நான் போற்றுவேன் வாழ்நாளெல்லாம், நான் போற்றுவேன் முழு பலத்தால். என் வாழ்நாளெல்லாம் என் முழு பலத்தால், எல்லா நம்பிக்கை உமக்குள்ளே. என் ஜீவன் உமக்குள்ளே, என் பலன் உமக்குள்ளே, என் நம்பிக்கை உமக்குள்ளே, கர்த்தரே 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 கர்த்தரே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லுவோம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய நன்மைக்கும் பாதுகாப்பும் பராமரிப்பும் நம் அனைவரோடு கூட இப்பொழுது எப்பொழுது சதா காலங்கள் விசேஷமாக இந்த கூட்டங்களில் பங்கெடுத்த தேவ பிள்ளைகளோடு கர்த்தாவுடைய வருகை பாதுகாத்து நடத்தி காப்பதாக. ஆமென்.
ஆமென். அப்படி எல்லாரும் அமர்ந்து கொள்வோம், அமர்ந்து கொள்வோம். இது நன்றி சொல்வதற்கான நேரம். இப்பொழுது இந்த திருச்சபையின் தஞ்சாவூர் இயேசு கிறிஸ்துவின் பேழை திருச்சபையின் யூத் லீடர் பிரதர் ராஜேஷ் அவர்கள் வந்து ஆமென் நன்றி சொல்வார்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலும் இந்த மூன்று நாட்கள் தேவன் நம்மளோட இருந்து இந்த மூன்று நாட்களும் அநேகர் விசுவாசத்தினாலே அநேக அற்புதங்களை நம்ம பெற்றுக்கொண்டோம். எனவே இதற்கு பின்பதாகவும் அநேகருடைய உழைப்புகளும் ஜெபங்களும் இருக்கிறது. இவர்களுக்கு ஒரு விஷயம் நம்ம இந்த இடத்துல நன்றி செல்வதற்காக இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அஹ் முதலாவதாக இதில் மூன்று நாட்களும் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து இந்த இடத்துல கலந்து கொண்டு அஹ் இந்த கூடுகையை சிறப்பித்த ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றி நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அஹ் இதற்காக உணவு ஆயத்தம் பண்ணினதான ஜோசப் பிரதர் அவர்களுடைய டீம் அவர்களுக்காக இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை அஹ், தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த இடத்தை நம்மளுக்காக கொடுத்த ஜான்சன் அவர்கள், அஹ், அந்த பிரதர் இந்த மண்டபத்தோட எம்டிஆர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை நம்ம செலுத்துகிறோம். மற்றும் மைக் செட் மற்ற ஸ்பீக்கர்ஸ் இதெல்லாம் ஏற்பாடு செய்ததான பிரதருக்கும் சபையின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஏஜேசி சபையின் ஒவ்வொரு பிலீவர்ஸ் விசுவாசிகளுக்காகவும் ஆண்கள் ஐக்கியத்தில் இருக்கிறதான ஒவ்வொரு மெம்பர்ஸ்க்காகவும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் வாலண்டியர்ஸாக அநேகர் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம.
பிற்பதா பின்னாடி நின்று அவைகளை நம்மளுக்கு செய்தார். நம்ம உட்கார்ந்து இந்த மூன்று நாட்களும் நல்லபடியாக அட்டன் பண்ணி முடிக்க நம்மளுக்கு உதவி செய்தார்கள். எனவே வாலண்டியர் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் வந்து சபையின் சார்பாக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றியை சொல்லுகிறோம். மற்றும் பார்த்தீங்கன்னா வாலண்டியரில் அநேக குழுக்களாக பிரித்து பண்ணிட்டு இருந்தோம். ஒவ்வொரு குழுக்கும் பார்த்தோம்னா பார்க்கிங்க்கு ஒரு குழு இருந்தது, அதுக்கும் நம்ம thanks சொல்கிறோம். அது மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு குழுக்கள் இருந்தது, மற்றும் ஸ்டேஜ் மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு குழுக்கள் இருந்தது, மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் டீமுக்கு, அப்புறம் welcome பண்ணுறதுக்கு ஒரு டீம், அப்புறம் ஃபுட் சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு டீம், க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டீம், அப்புறம் டிரான்ஸ்போர்ட்ஸ்லாம் பார்த்துக்கிறதுக்கு ஒரு டீம், மொத்தம் மொத்தம் பதினோரு டீம் நம்ம மத்தியில் இருந்தது. இந்த டீமில் உள்ள ஒவ்வொருவரும் பெரியவர்களும் உண்டு, சிறு சிறியவர்களும் உண்டு. இவர்கள் எல்லோரும் ஒரு ஒன்றாக இணைந்து இதை நல்லபடியாக செய்ய உதவி செய்தவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நன்றியை நாங்கள் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் வீடியோ டீம் ஸ்பெஷல் thanks. எங்கள்கிட்ட கேமரா இல்லைனாலும் இருக்கிறத வச்சு நல்லபடியாக எடுத்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு அவர்கள் உதவி செஞ்சாங்க. இதுக்கும் ஒன்று thanks சொல்கிறோம் இந்த நேரத்தில். மற்றும் நம் மத்தியில் அநேக வேலைகளை விட்டு நமக்காக தேவ வார்த்தைகளை கொடுக்க வந்த போதகர்களுக்கும், மற்றும் முக்கியமாக சொல்லணும்னா பாட்டு சிங் பாட்டு பாடினதான ஒர்ஷிப் எடுத்ததான நம்ம பாஸ்டர் ஐசக் பாஸ்டராக இருக்கட்டும், மற்றும் வந்து மீட்டிங் கோஆர்டினேட் பண்ணதான நம்ம பாஸ்டர் சார்லஸ் பாஸ்டராக இருக்கட்டும், மற்றும் மியூசிக் போட்டு ஜெயராஜ் பாஸ்டராக இருக்கட்டும், இவர்கள் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நம் மத்தியில் மூன்று நாட்களும் வந்து முதலாவதாக பாஸ்டர் டேவிஸ் அவர்கள் நம்மிடத்துல தேவனுடைய வார்த்தையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அடுத்ததாக நம்ம பாஸ்டர் பிலிப்பையா நம்ம இடத்துல வந்து வார்த்தைகளை தேவனுடைய வார்த்தைகளை கொடுத்தாங்க. இதுக்கு இயேசுவின் நாமத்தினால் அவர்கள் இருவருக்கும் நன்றி செலுத்துகிறோம். மற்றும் அநேக வேலைகள் இருந்தாலும் நம்ம மத்தியில் நம்ம தமிழ் தலைமை போதகர் ஐயா குடும்பத்துடனே வந்து தேவனுடைய வார்த்தைகளை இந்த நேரத்தில் கொடுக்க தேவன் கிருபை செய்தார். இதுக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றியை நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். மற்றும் எவ்வளோ சூழ்நிலைகள் வந்தாலும் இதை நடத்தியே தீர்வேன் என்று நின்ன நம்முடைய போதகர்களுக்கு, போதகர் ஐயா அவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினால இயேசுவின் நாமத்தினால நாங்கள் நன்றியை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பேடு வாத்த வாசிச்சதான ஜான்சன் பிரதர் அவர் சென்னையிலேருந்து ஒவ்வொரு வருடமும் நம்ம மத்தியில் வந்து இந்த காரியங்கள்லாம் செய்து சிறப்பிச்சு கொடுத்தாங்க. அதுக்கும் இயேசுவின் நாமத்தினால் நன்றி. மற்றும் இது எல்லாத்திற்கும் மேலானது தேவனுடைய திட்டம் தான். அந்த திட்டம் இருக்கிறதுனால தான் இது கிட்டத்தட்ட ஒரு நைன்டீன் இயர்ஸ் தாண்டி நம்ம இதை தொடர்ந்து பண்ணுறோம். இந்த படத்தில் அநேக காரியங்கள் மாற்றமாக இருந்தது. உங்களுக்கு தெரியும் பா பாஸ்டரோட காரியங்கள் எல்லாமே. ஆனாலும் பாஸ்டரை இந்த இடத்துல வந்து நின்று இந்த கூடுகையை தொடர்ந்து நடத்த நம் விக்டர் ராஜா பாஸ்டருக்கு தேவன் கிருபை செய்திருக்காங்க. அதுக்காக பாஸ்டருக்கும் இது எல்லா காரியங்களையும் நேர்த்தியும் நன்மையும் அவருடைய திட்டத்தின்படி செய்த நம்முடைய தேவனுக்கும் சர்வ வல்லவருமான இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை நாங்கள் செலுத்துகிறோம் சபையின் சார்பாக.
ஆஹ் கலந்து கொண்ட எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் இதை தொடர்ந்து அடுத்த வருடத்திலும் இது அப்படியே நடக்கும். ஆஹ் விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக இதற்காக ஜெபித்து கலந்து கொள்ளுங்கள். மற்றும் இதற்காண்டி ஜெபித்த, கொடுத்த, ஆஹ் உழைத்த ஒவ்வொருவருக்கும் ஆஹ் சபை சார்பாகவும் எங்களுடைய குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.
Amen. Thank you. இது எல்லாத்தையும் பொறுப்பா நின்று செய்த பிரதர் ராஜேஷ் அவர்களுக்கு கிளாப் பண்ணுவோம். ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆஹ் வந்த உங்க எல்லாருக்கும் நன்றி. இப்போ பாஸ்டர்கிட்ட நீங்க தனியா ஜெபிக்க விரும்புகிறவர்கள் நீங்க வந்து ஜெபிக்க உங்களை அன்பா கேட்டுக்கிறேன். கூட்டமா வந்து ஈ முக்கிற மாதிரி முச்சிடாதபடி அப்படியே வரிசையா லைன்ல உங்களுக்கு இடதுபுறமாய் வந்து நீங்கள் ஜெபி ஜெபம் பண்ணிட்டு இப்படி நீங்க வலது பக்கமா போனீங்கன்னா அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், அது வரிசையாகவும் இருக்கும். சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.